வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன பதிவு தான். நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத புதுசையும் பழசையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பதிவு. நம்ம அத்தனை பேருக்குமே ஞாபகம் இருக்கும், Koovathur இல் எம்எல்ஏக்கள்லாம் அடைச்சி வைக்கப்பட்டாங்க அப்படி இப்படின்னு. ஸோ இப்போ சமீபத்தில் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி இது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், Sasikala, செங்கோட்டையன் இவங்கெல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து பேசிக்கிட்டாங்க அப்படின்னு. இது எதை பற்றி பதிவுன்னா, இந்த Koovathur இல் நடந்ததை பற்றியோ அதெல்லாம் நிறைய பேர் பேசியிருப்பாங்க. அங்கே அது நடந்துச்சு, இது நடந்துச்சு, இவங்க டான்ஸ் ஆடினாங்க, இதெல்லாம் நம்ம பேச போகிறதில்லை. நம்ம நமக்கு என்ன தேவைங்கிறது மட்டும்தான் பேச போகிறோம். புரியுதுங்களா? நமக்கு தேவையானது, எனக்கு தோணுனது, எனக்கு தெரிஞ்சதை பற்றி மட்டும்தான் பேச போகிறோம். சும்மா ஜஸ்ட் ஒரு ரெஃப்ரெஷிங், அது ஞாபகப்படுத்திக்கிறதுக்காக. Jayalalithaa அம்மா இறந்துட்டாங்க, Sasikala வந்து பொதுச் செயலாளராக பதவி ஏற்றுக்கிட்டாங்க. எம்எல்ஏக்கள் எல்லாம் வந்து பிஜேபி வந்து ஓபிஎஸ் தலைமையில் கூட்டுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஓபிஎஸ் வந்து ஒதுக்கிட்டு இவங்கெல்லாம் Koovathur இல் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் வந்து போய் Jayalalithaa கூப்பிட்டாங்க, கனவுல வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து போய் இதெல்லாம் பண்ணார். சரி, இதெல்லாம் ஜஸ்ட்டு ஞாபகப்படுத்துறதுக்கு. அப்புறமா Sasikala வந்து எனக்கு ஆதரவு இருக்குன்னு சொல்லி கொண்டு போய் கவர்னர்கிட்ட கொடுத்தாங்க. கவர்னர் வந்து அந்த ஆதரவு கடிதத்தை வாங்குறதுக்கே ம ஃபஸ்ட்டு மறுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கிளம்பி பாம்பேக்கு போய் முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ஓடி போயிட்டார். அதாவது பதவி பிரா இங்கே சீஃப் மினிஸ்டர் இல்லை, பதவி பிரமாணம் பண்ணி வைக்கல. அவருக்கு அங்கேருந்து என்ன சொல்லப்பட்டதுங்கிறத பற்றி பல பேர் பேசிட்டாங்க. அதாவது Jayalalithaa Sasikala உள்ளே தூக்கி வச்சுருவோம், நீங்கள் அதை இப்போதைக்கு கொஞ்சம் தள்ளி வைங்க, இந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க, சீஃப் மினிஸ்டர் ஆக்கிறாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொன்னாங்க. அதனால் அதெல்லாம் உண்மையாக நடந்துச்சு. நிறைய பேர் பேசினாங்க. இது நிறையா பத்திரிகையாளருக்கு டைரெக்டாகவே சம்மந்தப்பட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் உண்மையாகவே நடந்துச்சு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆமாம், இந்த அம்மாவை கடத்துனாங்க, இதுக்கு முன்னாடி வேற யாரும் கடத்துனதே இல்லையா அப்படின்னா எல்லாரும் கடத்தியிருக்காங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு பழைய ஹிஸ்ட்ரி ஒன்று சொல்கிறேன். என்டி ராமாராவ் வந்து தான் கட்சியை காப்பாற்றுறதுக்கு அங்கேருந்து ஆளுங்களை கூட்டிகிட்டு எம்எல்ஏக்களெல்லாம் அந்த பஸ்ஸில் ஏற்றி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு போனார். இந்த ஹிஸ்ட்ரி ஞாபகம் இருக்கான்னு தெரியல உங்களுக்கு.
இந்த கதையெல்லாம் ஒன்றும் இதில் ஒன்றும் முக்கியமான விஷயம் இல்லை. இதெல்லாம் வந்து பொய். இதுக்கு வந்து இது பொய்யா பொய் இல்லைங்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லாது. இது தேவையே இல்லாத ஒரு விஷயம். அந்த அம்மாவை போட்டு இழுத்து இப்போ கர அதுக்கப்புறம் இந்த விஷயத்துக்கு அப்புறம் கர்நாடகாவில் இதே தான் நடந்துச்சு. எடியூரப்பாவை சீஃப் மினிஸ்டர் ஆக்கிட்டாங்க. எல்லாம் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பிஜேபி, ஏன்னா கவர்னர்லாம் அவங்க கண்ட்ரோல் தானே. ஸோ எடியூரப்பாவை சீஃப் மினிஸ்டர் ஆக்கிட்டாங்க. ஆறு நாள் இருந்தார். இவங்க ஒத்தனை பேரும் எம்எல்ஏவை கூட்டிகிட்டு போய் அடைச்சி வச்சுட்டாங்க. புரியுதுங்களா? ஸோ இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த அம்மா எம்எல்ஏவை பிடிச்சி அடைச்சி வச்சது தப்பு கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம். சட்டங்கள் எப்படி வளைக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கு இந்த அம்மா ஒரு உதாரணம். அதாவது Sasikala அம்மா ஒரு உதாரணம். அதாவது ஜெயிலுக்கு போக போகிறோம், அதாவது ஜெயிலுக்கு அனுப்ப போகிறோம்னு க இவர்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டாங்க பிஜேபி. இது அவ்வளோகா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடந்த விஷயங்கள். அப்போயே சொன்னாங்க, ஏன் கவர்னர் ஓடி போகிறாரு அப்படின்னா அவங்க வந்து ஜெயிலுக்கு போயிடுவாங்க, ஜெயிலுக்கு ஜெயில் சென்டென்ஸை வந்து கொடுக்க போகிறாங்க, ஸோ வேறு யாராவது தலைமையில் ஆட்சி நடத்த போகிறாங்க அப்படின்லாம். இதெல்லாம் வந்து ஸோ இந்த Koovathur இல் நடந்த அசிங்கம் அப்படின்னு அப்போ பத்திரிகையில் எல்லா பத்திரிகையிலையும் வந்துச்சு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏன் இந்த அம்மா ஜெயிலுக்கு அமிச்சாங்க? நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான சில கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லையா, அதை மட்டும் பார்ப்போம். ஊழல் பண்ணாங்க, அதுக்காக உள்ளே போனாங்கன்னு யாராவது காரணம் சொன்னாங்கன்னா சிரிங்க அசிங்கமா, சரிங்களா? சென்ட்ரலில் இன்னைக்கு வரைக்கும் அவ்வளோ ஊழல் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு மனுஷனுக்காக கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்காங்க சென்ட்ரலில். ஸ்டேட்டில் என்ன மில்லியனராக இருந்தவர் பில்லியனராகி, பில்லியனரில் இருந்தவர் ட்ரில்லியனராக ஆகிட்டாரு. தனி ஃப்ளைட் வச்சுருக்காங்க. தொழிலதிபர் லிஸ்ட் போட்டிங்கன்னா கூட அவர் பேர் வர்றதில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு பணம் பக்கம் பணக்காரங்களாயிட்டாங்க. ஏறக்குறைய வந்து they control the government, they control everything narrative. என்ன இப்போ ப்ரெசன்ட் டிஎம்கே பார்ட்டியை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதில் ஒருத்தரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், வேற யாரும் இல்லை, அந்த சன் டிவி ஓனருங்களை பற்றி தான். இது ஒன்றும் பெரிய பெரிய இந்த விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ இந்த அம்மா மட்டுமா ஊழல் பண்ணுச்சு? சரி, அதெல்லாம் பண்ணவங்களுக்கு தண்டனை கொடுத்தாங்க, அதுக்கு வரவேற்கணும், இதெல்லாம் வரவேற்றுக்குவோம். ஏன் இந்த அம்மா உள்ள தள்ளினாங்க அப்படிங்கிறதுக்கு காரணத்தை தெரிஞ்சு, இந்த அம்மா ஒரு பவர்ஃபுல் பர்சன். ஒருவேளை இந்த அம்மா வந்திருந்தா Jayalalithaa மாதிரி ஒரு ஸ்ட்ராங் லீடராக மாறுறதுக்கோ ஏன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்கிறேன். இவங்க ஹஸ்பண்டு நோன் இன்டலெக்சுவல், அதாவது அறிஞ்ச புத்திசாலிகள்ல அவர் ஒருத்தர், சரிங்களா? அவர், இந்த அம்மா, இந்த டிடிவி, இவங்க மூணு பேருமே நான் ஒரு லிஸ்ட்டு கொடுத்தேன் பார்த்தீங்களா ஒரு மூணு நாள் பதிவுக்கு முன்னாடி. நமக்கு இப்போ இருக்கிற தலைவர்களில் இவங்கள யாராவது கண்ணோட்டம் பூ பல இந்த வருங்கால கண்ணோட்டம் அது மாதிரிலாம் ஏதாவது வச்சுருக்காங்களான்னு. நடராஜன் கொஞ்சம் புத்திசாலின்னு எல்லாருமே சொல்லுவாங்க, எக்கச்சக்கமான பேர் அதை பற்றி பேசுவாங்க. இந்த அதே மாதிரி தான் இந்த பத்திரிகைகள்லாம் வந்து பேட்டி கொடுக்கறதுக்கு பயந்துக்கிட்டு ஓடுற ஆள்லாம் இந்த டிவி டி டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் கிடையாது. இப்போ அவங்கெல்லாம் வரப்போகிறதில்ல. நம்ம இப்போ ஆதரவெல்லாம் அவங்களுக்கு தெரிவிக்கல. நீங்கள் உடனே வந்து நான் ஏதோ ஏடிஎம்கேவுக்கு இல்லைன்னா இவங்களுக்கு சம்ப இது பண்ணுறேன்னு நினச்சிக்க. நம்ம வந்து ஒரு நம்மளே ஒரு சின்ன சேனல் நடத்துகிறோம், நம்மளே ஒரு நம்ம சின்ன குரூப் தான் பார்க்குறோம், புரியுதுங்களா? நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நமக்கு ஒரு விழிப்புணர்வு வர்றதுக்காக. இந்த அம்மா இல்லாததுனால என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா தேர்வுலையும் எல்லா நாட்டு எல்லா மாநிலத்துக்காரங்களும் தமிழ்நாட்டில் நடக்கிற தேர்வில் எல்லா மாநிலத்துக்காரங்களும் உள்ளே வரலாம், எழுதலாம், இப்படின்லாம் வந்திருக்கு. இப்போ ஒரு வேளை ஒரு ஸ்ட்ராங் லீடர் ஃபார்ம் ஆயிருந்தாங்கன்னா இதெல்லாம் தடுத்து இருந்திருக்கலாம், புரியுதுங்களா? சொல்ல முடியாது, திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஒருவேளை இது தப்பாக போய் Jayalalithaa வுடைய அந்த முதல் தடவை ஆட்சி மாதிரி மாறி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நமக்கு தெரியாது. தெரியாத விஷயங்களை பற்றி நமக்கு இதையும் சொல்லிடுறேன், தெரியாதுங்கிறத தெரியாதுங்கிறத சொல்லிடுறேன், சரிங்களா? அவ்வளோதான் விஷயம். சரியா? இப்போ நம்ம ஒரு க கண்ணோட்டத்தை பார்க்கணும். இப்போ இந்த அம்மா அடைச்சி வச்சா அடைச்சி வச்சாங்க அடைச்சி வச்சாங்க இந்த அம்மா அடைச்சி வச்சாங்க, Koovathur இல் நடந்த அசிங்கம் பேசுகிறாங்க. இப்போ ஏற்கனவே என்டிஆருக்கு இதே மாதிரி தான் பண்ணாருன்னு சொன்னேன். அன்னைக்கு வந்து என்டிஆரின் புத்திசாலித்தனம் பேசினாங்க. இப்போ இங்கே காங்கிரஸின் கட்டுக்கோப்பு அப்படின்னு பேசினாங்க. ஆனால் அதாவது பத்திரிகைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி பேசுவாங்கங்கிறத இதுல இருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இதுக்கு வந்து மற்றவங்களாம் ஊழல் பண்ணலையா? திருப்பி திருப்பி இதே தான். இப்போ வந்து பதவி ஏற்காம போயிட்டாரு, இது இந்த மாதிரி கவர்னர் பதவி ஏற்காம போயிட்டாருன்னு ஓன்னு ஒரே ஒரு கைத்தட்டு தட்டின கோஷ்டியும் ஒன்று உண்டு. அதை மறந்துடாதீங்க. அதாவது கவர்னர் பக்காவாக நடந்துக்கிறாரு அப்படின்னு இதே விஷயம் இதே ஆட்கள் தான் வந்து கவர்னருங்கிறவர் நாட்டுக்கு தேவையா, ஆட்டுக்கு மீசை தேவையா, ஸ்டேட்டுக்கு கவர்னர் தேவையா அப்படின்னு பேசினவங்க, ஆட்டுக்கு தாடி தேவையா, ஸ்டேட்டுக்கு கவர்னர் தேவையான்னு பேசினவங்கெல்லாம் இவங்கெல்லாம், சரிங்களா? மறந்துடாதீங்க. இப்போ நமக்கு என்ன இப்போ வேண்டியது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரே ஒரு கட்சி வந்து ஆக்சுவலாக வந்து இருக்கிற கட்சிகளில் ஒரு ரெண்டு கட்சி மட்டும் பார்த்துக்கோம். இப்போ ஒன்று ஏடிஎம்கே. இப்போ இதில் ஏடிஎம்கே எதுவும் இல்லை, சரிங்களா? இவங்கெல்லாம் ஏடிஎம்கேல இருந்து வெளியில் வந்தவங்க, இவங்கெல்லாம் ஏடிஎம்கேல இருந்தவங்க, சரிங்களா? இன்னொரு கட்சி NTK, நாம் தமிழர் கட்சி. இந்த ரெண்டு கட்சியிலையும் கொஞ்சம் தேசப்பற்று உள்ளவர்கள் அப்படின்னு சொன்னால், தேசம்னா தமிழ் தேசப்பற்று உள்ளவர்கள் கொஞ்சம் அதிகம். எப்பவுமே அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம ஏன்டா இவங்களுக்காக பேசுகிறோம், இவங்களுக்காகலாம் பேசலாம் நம்ம, சரிங்களா? நம்ம நமக்காக பேசிக்கிறோம், தெளிவுபடுத்திங்க, சரிங்களா? நம்ம வந்து வேற யாரோ ஒருத்தருக்காகலாம் பேசலை, நம்ம நம்மளுக்காக பேசிக்கிறோம், நம்ம தமிழ் நாட்டுக்காக பேசிக்கிறோம். அதை மறந்துடாதீங்க.
சரிங்களா? இப்போ ஒரு ஏர்போர்ட் ஒன்று ஏற்படுத்துகிறாங்க இதுக்கு பக்கத்தில், அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில். எதுக்குடான்னு கேட்டால், இவங்க சொந்தக்காரங்க ஆந்திராவில் நிறைய பேர் பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஃபேக்ட்ரியில் இருக்கிற குட்ஸ் எல்லாம் நேராக கொண்டு வந்து ஏற்றணும், பக்காவாக கொண்டு வந்து ஏற்றணுங்கிறதுக்கு இங்கே வந்து அத்தனை விவசாய நிலங்களை அழித்து ஏர்போர்ட்டு கட்டுறதுக்கு பரந்தூரில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த கவர்மெண்ட்டு? இப்போ ப்ரெசன்ட் கவர்மெண்ட்டு. புரியுதுங்களா? நம்ம ஏன் இந்த கட்சிகள் ரெண்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம்? எந்த எதில் எதுக்கு ஓட்டு போட போகிறோங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது சத்தியமாக. நான் வந்து இதுக்கு ஓட்டு போடுங்கலாம் சொல்லலை. ஆனால் இந்த ஏடிஎம்கே, இந்த நாம் தமிழர் கட்சி, இது ரெண்டு மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்களை பற்றி கொஞ்சமாவது கவலைப்படுற தமிழ்நாட்டில் இருக்க கட்சி. கம்யூனிசம் கவலைப்படலையா, வேறு கட்சி கவலைப்படலையானா சத்தியமாக கிடையாது. இந்த கம்யூனிஸ்டில் இருக்க டாப் பிராஸ்லாம் வந்து ஹைலி கரப்டடு. அந்த காலத்தில் இருந்தாங்க நல்ல நல்ல லீடர்கள்லாம், அவங்கெல்லாம் போயிட்டாங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இவங்கெல்லாம் ஒன்றா சேர்றாங்கன்னா சேர்ந்தாங்கன்னா நல்லா தான் இருக்கும், அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் இப்போ இன்னும் ஒரு விஷயத்த நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ எப்படி இந்த Koovathur விஷயத்த வந்து ஐயோ அசிங்கம் நடந்துருச்சு அசிங்கம் நடந்துருச்சுன்னு எப்படி கத்தி கதறி கூப்பாடு போட்டாங்களோ, இப்போ இதே கோஷ்டி ஏடிஎம்கேல ஒரு சின்ன பிரச்சனை நடந்துச்சுன்னா கூட ஊதி பெருசாக்கி அதை வந்து பலு அதை வந்து ஒரு பத்து நாளைக்கு வச்சு விவாதிப்பாங்க. அதே மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாராவது ஒரு பையன் வெளியில் போயிட்டான் அப்படின்னா உடனே Seeman உக்கு வந்தது சறுக்கு, அதுக்கு இதுக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க. Seeman ஆல் கட்சி நடத்த முடியவில்லையா அப்படின்னு பேசுவாங்க. சரிங்களா? பார்த்துக்குங்க விஷயம். நம்ம அதாவது டிஃப்ரென்ஸை பார்த்துங்க. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பற்றி பேசுகிறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பத்திரிகைகள் அத்தனையும் கண்ட்ரோல் பண்ணுது. எல்லா டெல்லியில் இருக்க எல்லா மீடியாவும் வந்து ஸ்டே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தகுந்தாப்புல அப்படியே பல வாய வாயசைக்குது. மோடி வந்து தம் கண்ட்ரோலில் வச்சுருக்காரு. பல பத்திரிகைகள் ஷேரே வாங்கிட்டாங்க அப்படின்லாம் பேசுகிறோம் இங்கே இருக்கிறவங்க. நம்ம மீடியா என்ன பண்ணுது அப்படின்னா, இவங்க செஞ்சால் சரி, அவங்க செஞ்சால் தப்பு. இவங்க ரெண்டு பேரை பற்றி நியூஸில் மற்ற நல்ல விஷயங்கள் எதுவுமே வராது. பார்த்துருக்கீங்களா? ஏதாவது ஒன்று நல்லது நடந்துச்சுன்னா அதை வந்து மண்ணு போட்டு மூடிடுவாங்க. அதை மறந்துடாதீங்க. இவங்க நல்லா பாருங்க, இந்த என்டி நான் நாம் தமிழர் கட்சியை பற்றி ஒரு நாள் கூட பேச மாட்டாங்க. அதில் அந்த வார்த்தையை கூட தப்பி தவறி கூட யூஸ் பண்ணிட மாட்டாங்க. இந்த ஏடிஎம்கேல நல்லதே நடக்கலையா, இப்போ இந்த பிக் பாஸில் சொல்கிற மாதிரி தான் நல்லதே நடக்கலையாடா அப்படின்னா அதே மாதிரி தான் இவங்க பிக் பாஸ் இது நான் இதை பற்றி ரெட்டை இலையை பற்றி ஏடிஎம்கேவை பற்றி ஒரு வார்த்தை கூட நல்லா பேசிட மாட்டாங்க. பார்ப்போம், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா நமக்கு நல்லது. நமக்குன்னா நல்லது, திருப்பி திருப்பி சொல்கிறேன், தமிழ்நாட்டுக்கு நல்லது.
இல்லைன்னாலும் கடவுள் ஏதாவது ஒரு வழி பார்ப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை முடிச்சுக்குவோம். மற்றபடி இதில் வந்து பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. நமக்கு ஏதாவது நல்லது நடந்துச்சுன்னா அது கடவுளாக பார்த்து கொடுத்தா தான் உண்டு, நம்மளாக எதுவும் பண்ண முடியாதுங்கிற சூழ்நிலையில தான் இப்போ நம்ம உட்காந்துருக்கோங்கிறது தான் நிதர்சனம் உண்மை. சரிங்களா? நன்றி. இது சும்மா தோணுச்சு சொன்னேன், அவ்வளோதான். வணக்கம்.